Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்திய பங்கு சந்தை இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்துலேருந்தே பார்த்தீங்களா தொடர்ந்து டவுன் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு மரண அடி வந்து அடிச்சிருக்காங்க. நிஃப்டி -1.86% வரைக்கும் டவுனு. பிஎஸ்சி சென்செக்ஸும் -1.9% வரைக்கும் டவுனு. நிஃப்டி சென்செக்ஸ் இண்டெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதோட உச்சத்துலேருந்து 15% வரைக்கும் டவுன்ஃபால் ஆயிருக்கு. இந்த அளவு நம்ம இந்திய பங்கு சந்தை இறங்குவதற்கு என்ன காரணம்? இந்த நேரத்தில் முதலீட்டாளர்கள் வந்து என்ன செய்யலாம்? இப்போ இந்திய பங்கு சந்தையில் கிட்டத்தட்ட 908 பங்குகள் 52 வீக் லோவை வந்து தொட்டிருக்கு. அதெல்லாம் என்னென்ன பங்குகள்? இன்னைக்கு ஜிடிபி டேட்டா பார்த்தீங்கன்னா இந்திய மார்க்கெட்டில் டேட்டா வந்து வெளிவந்திருக்கு. இந்த செய்திகள்லாம் பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு இந்திய பங்கு சந்தையில் நிஃப்டி 50 -1.86% வரைக்கும் டவுனு. 22,124.7 புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பிஎஸ்சி சென்செக்ஸும் -1.9% வரைக்கும் டவுனு. 73,198.1 புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நிஃப்டி 50 சென்செக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தோராயமாக அதோட உச்சத்துலேருந்து ஒரு 15% மேலே டவுன் ஆயிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி நெக்ஸ்ட் 50 அதோட உச்சத்துலேருந்து 26% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. நிஃப்டி மிட் கேப் 150 இண்டெக்ஸ் 21% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. ஸ்மால் கேப் மைக்ரோ கேப் பிரிவுகளில் பெரும் வீழ்ச்சி வந்து அடைந்திருக்கு. Small cap micro cap index பார்த்தீங்கன்னா சுமார் 26லேருந்து 27% வரைக்கும் சரிந்திருக்கு. இந்த அளவு மார்க்கெட்டு வந்து இறங்குவதற்கு என்ன காரணம்னா, நம்ம இந்திய பங்கு சந்தையில் இன்வெஸ்டர் மத்தியில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு Q4 result பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் அந்த அளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் கொடுக்கல. அது இல்லாமல் எஃப்ஐயோட செல்லிங் ப்ரெஷர் வந்து நம்ம இந்திய பங்கு சந்தையில் தொடர்ந்து விற்றுட்டே வராங்க. இதனால எஃப்ஐ பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தையிலேருந்து அவங்களுடைய ஷேர்ஸை விற்றுட்டு அந்த பணத்தை சீன பங்கு சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு வராங்க. அடுத்ததாக அமெரிக்காவோட பாண்டு ஈல்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. இதே மாதிரி இந்த முக்கியமான ஒரு 4-5 காரணங்கள்னால்தான் இந்திய பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டவுன் ஆயிட்டு இருக்கு. டிஐ தான் இந்த சரிவில் சிக்கி தவிக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள் என்ன பண்ணலான்னா, இதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த நேரத்தில் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஃபண்டமெண்டலி நல்ல ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி அதோட உச்சத்துலேருந்து 30-40% டவுன் ஆன ஸ்டாக்கை மட்டும் வாங்குங்க. 5% 10% டவுன் ஆன ஸ்டாக்கை வந்து இப்போதைக்கு வாங்காதீங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப டவுன்ஃபால் ஆகிட்டுருக்கு. அதனால இந்த நேரத்தில் ஒரு 30% வரைக்கும் டவுன் ஆன ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி உங்களோட போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணிங்கன்னா திரும்ப மார்க்கெட்டு வந்து ஏறும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு இந்திய பங்கு சந்தையில் பிஎஸ்சியில் சுமார் 470 பங்குகளும் ஒட்டுமொத்த இந்திய பங்கு சந்தையில் 908 பங்குகளும் பார்த்தீங்கன்னா அதோட 52 வீக் லோ வந்து தொட்டிருக்கு. அதில் முக்கியமான பங்குகளை இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து கொடுத்துருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Adani Green Energy, Asian Paints, Bank of Baroda. இதே மாதிரி ஒரு 24 பங்குகளை இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து கொடுத்துருக்கேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பிஎஸ்சியில் லோயர் சர்க்கியூட்டான ஒரு 10 பங்குகளை இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து கொடுத்துருக்கேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி மாதம் இந்திய பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கு ஒரு மிக மோசமான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் சென்செக்ஸ் 4000 புள்ளிகளுக்கு மேலே சரிந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 5% மேலே டவுன்ஃபால் ஆயிருக்கு. பிஎஸ்சி சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களுடைய ஒட்டுமொத்த சந்தை மூலதனம் ஒரே மாதத்தில் 40 லட்சம் கோடிக்கு மேலே சரிந்திருக்கு. 1996ஆம் ஆண்டுலேருந்து இந்த ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா நிஃப்டி தொடர்ந்து 5 மாசமாக டவுன்ஃபால் ஆகிட்டுருக்கு. எஃப்ஐஐ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் 2024ஆம் ஆண்டில் 12.3 பில்லியன் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷேர்ஸை வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து 2025ஆம் ஆண்டில் எஃப்ஐஐ இது வரைக்கும் 12.2 பில்லியன் மதிப்புள்ள இந்திய பங்குகளை வந்து விற்றுருக்காங்க. இனி வரும் காலத்தில் இந்திய பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதனால நம்ம வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி நமக்கு தேவையான நல்ல வாய்ப்புள்ள பங்குகளை வந்து அக்குமுலேட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இந்திய பங்கு சந்தையில் ஜிடிபி டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜிடிபி டேட்டா முந்தைய காலாண்டில் 5.4%ஆக இருந்தது. Q3 காலாண்டில் 6.25%ஆக ஜிடிபி குரோத் வந்து வளர்ச்சி ஆயிருக்கு. இதனுடைய வளர்ச்சி வரும் நிதியாண்டில் 2025-26ஆம் ஆண்டில் 6.5%ஆக குரோத்தாக வாய்ப்பு இருக்குன்னு அனலிஸ்ட் வந்து எதிர்பார்க்குறாங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. அதனால நீங்கள் எதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரையும் இல்லை ஓனாகவும் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.